Second promo. இந்த வீட்டுக்குள்ளே யாருக்கு சப்போர்ட்டர்ஸ் ஜாஸ்தி, இந்த வீட்டுக்குள்ளே யாருக்கு ஹேட்டர்ஸ் ஜாஸ்தியாக இருப்பாங்க? வீட்டுக்குள்ள இல்லை, வெளியே யாருக்கு சப்போர்ட் ஜாஸ்தியாக இருக்கும், யாருக்கு ஹேட் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்ற சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ, ஒரு ப்ரோமோ. திவாகரனுக்கு சப்போர்ட் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு கட்டு வைக்கப்படுது. ப்ரோமோவை நம்பாதீங்க. அவங்க நம்மளுக்குள்ள என்ன திணிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை ப்ரோமோவாக கட்டு வைப்பாங்க, உள்ள ஒரு வெங்காயம் இருக்காது. ஸோ திவாகருக்கு வந்து வெளியே சப்போர்ட் ஜாஸ்தி ஆயிருக்கு அப்படின்னு நம்மளை நம்ப வைக்கணும். ஜாஸ்தி ஆயிருக்கு தான், இல்லைன்னு நம்ம சொல்லலை, இருக்கு தான். பட் அவர் தவறு பண்ணாலும் அதை கண்டுக்காம விடுற அளவுக்கு அது முடியாதுல்ல. That is very wrong இல்லை. அடுத்ததாக ஹேட்டர்ஸ் யாருக்கு ஜாஸ்தியாக இருக்கும்? ஆப்வியஸாக நேற்று பாரு அடி அடின்னு அடிச்சாச்சு. பாருக்கு கைத்தட்டல் வந்து பார்த்தீங்கன்னா பாருக்கு எதிராக பேசும்போது வந்து கைத்தட்டல் வரல. இதான் ஆப்வியஸாக எல்லா டீமும் எல்லாரும் செமையாக ப்ரிப்பேர் ஆகிட்டு வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, இதாக எடுத்துக்குவாங்க. கேம் பாருங்கள், ஒவ்வொருத்தரோட கேம் ஸ்ட்ராட்டஜி இந்த ப்ரோமோல்னு சொல்கிறேன். எல்லாரும் தனக்கு ஆதரவாக எடுத்துக்குவாங்க. சரி பாருவே அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாருவை வரிசையாக அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஹேட்டர்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது. எஸ், ஹேட்டர்ஸ் ஜாஸ்தி ஆயிருக்கு. உள்ளே இருக்கவங்க ஒரு ஆளை வந்து இதுக்கு ஹேட், இவங்களுக்கு ஹேட்டர் ஜாஸ்திங்க அப்படின்னு சொன்னால் வெளியே வந்து அதை பாசிட்டிவாக திரும்பும். அதான் எல்லா வருஷம் நடக்கும். அது அவங்களுக்கும் தெரியும். பார்வை பாசிட்டிவாக மாத்திரக்கு இப்போ ட்ரை பண்ணுவாங்க. உள்ள என்னதான்டா நம்ம பண்ணுறது அப்படின்னு கேட்டால் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. போக போக பார்ப்போம், ஒரு ரெண்டு வாரத்தில் நமக்கு தெரியும். இப்போது நான் சொல்லியிருக்கேன்ல, அரோரா மாயாமாய் விளையாடுவாங்க அப்படின்னு. இந்த ப்ரோமோவில் அரோரா பாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரீசன் அதுதான். ஒரு கிளாஸ் மாதிரி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்கிறாங்க. உள்ள கண்டென்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, உள்ளேயும் அதான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இவங்களை ஒரு கிளாஸ் மாதிரி ஹேண்டில் பண்ணும் சார். என்ன விளக்கன்னைக்கு கிளாஸ் மாதிரி ஹேண்டில் பண்ணணும்? என்ன அவங்க என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா என்ன? எல்லாரும் எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ அது மாதிரி ஹேண்டில் பண்ணால் போதும். எக்ஸ்ட்ராவாக அந்த கிளாஸ் மாதிரி ஹேண்டில் பண்ணணும். நீங்களே அப்படி ஒரு இதை உருவாக்கி விட்றாதீங்க தயவுசெய்து, ரொம்ப காண்டாகுது. ஸோ அரோராவோட கேம் பிளான் அடுத்து எப்படி இருக்கும் அப்படின்னா, பாரு பாரு இந்த வாரம் அடி வாங்கியிருக்காங்க. அடுத்த வாரம் சப்போஸ் இவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி கண்டிஷன் வந்தால், இப்போ வந்து ஒரு தடவல் இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குல்ல, யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கூட. எஃப்ஜே கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு போகுது. சாரி மாற்றி சொல்லிட்டேன், சண்டைக்கு வந்துட போகிறாங்க. நம்ம கேப்டன் நிறைய எடிட்ஸ் எல்லாம் வருது. கேப்டன் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அப்படியே இதில் இருக்கிறது. இவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, ஒரு பையனை வந்து எப்படி பழி வாங்கினாங்க அப்படின்னு. அவங்க அழகாக இல்லாத டைமில், அதாவது இந்த அளவுக்கு ஒரு ஒரு ப்ரெசன்டபுளாக இல்லாத டைமில் வந்து ஒரு பையன் விட்டுட்டு போயிட்டான். அவனை இவ்வளோ வருஷம் கழிச்சு இன்ஸ்டாகிராமில் பார்த்தா அவன் திருப்பி என் லைனுக்கு வரும்போது அவனை கூப்பிட்டு போய் அப்படியே வெளியே சுற்றி கட்டி பிடிச்சிட்டு போவேன், அப்படி போவேன் இப்படி போவேன், எல்லாம் இது பண்ணுவேன். ஓ சூப்பர், இன்னைக்கு நமக்கு அரோரா தான். வேர்டெல்லாம் எப்படி தெரியுமா, இன்னைக்கு நமக்கு அரோரா தான், இன்னைக்கு டேட்டிங் நடந்துரும் அப்படின்னு இருக்கிறவனை நான் டச்சே பண்ண விட மாட்டேன் அப்படின்னு. இதே வார்த்தையை ஒரு பையன் பேசியிருந்தேன் அப்படின்னா அவனை முடிச்சு விட்டுருப்பாங்க, எல்லாம் சேர்ந்து முடிச்சு விட்டுருப்பாங்க. சரி அது எங்கேயோ போட்டும், அதை பற்றி நம்ம பேச வேண்டியது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இதே விஷயத்த நம்ம கேப்டன்ட்ட பண்ணிக்கிட்டு இருக்காங்களோன்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. அரோரா அதே விஷயத்த நம்ம கேப்டன்ட்ட பண்ணுறாங்களோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது.
உளுந்துருவானான்னு தெரியல, சின்ன பையன் வேற, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இந்த ப்ரோமோவை பொறுத்தளவுக்கு ஹேட்டர்ஸ் யாருக்கு, சப்போர்ட் யாருக்கு? சபரி அப்படின்றது தான் உள்ளே இருக்கும். இப்போ வாட்டர்மெலன் மாதிரி காட்டுறாங்க, சபரிக்கு சப்போர்ட் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றது உள்ளே இருக்கும். அப்புறம் வேறு யாரை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க? கனிக்கு சப்போர்ட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக கம்மி. வேறு யாரை ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க உள்ளேருந்து தெரியல. இந்த ரெண்டு பேரை ப்ரொஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. சபரி, வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படியே ஒரு தொ ஒரு தொக்கா வச்சுக்குவாங்க சைடில். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு. கருத்துக்களை பதிவிடுங்க. என்னோட வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.